Vellore மாநகரத்திலே மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டலை அலங்கோலமாக திறந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கண்டிக்கின்ற வகையில் இந்த ஆர்ப்பாட்டம் வேலூர் மாநகரத்திலே நடத்துவதற்கு மாவட்ட கழக செயலாளர் அப்பு அவர்களும், அமைப்பு செயலாளர் ராம் அவர்களும், மண்டல செயலாளர் சதீஷ் அவர்களும், பகுதி கழக செயலாளர் அனைத்து பொறுப்பாளர்களும் ஏற்பாட்டில் இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த விடாமல் காவல்துறை ஸ்டாலின் அவர்களுடைய ஏவல் துறையாக எங்களை மக்கள் பணியை செய்யவிடாமல் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அந்த தேவையை அறிந்து அறிக்கையின் மூலமாகவும் போராட்டம் மூலமாகவும் எடுத்து சொல்லுகின்ற தூங்குகின்ற அரசை எழுப்பி விடுகிற நிலையிலே மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அறிக்கை மூலமாக சொன்னதை இவர்கள் செவியில் சாய்க்கவில்லை. அலங்க பாதியிலே திறக்கிறார் முதலமைச்சர் என்று ஏற்கனவே அறிக்கையிட்டிருந்தார். அதை பொருட்படுத்தாமல் இந்த மருத்துவமனையை எந்த வேலையும் நடைபெறாமல் அறக்குறையாக அந்த மருத்துவமனையை திறந்து வைத்து ஒரு முதலமைச்சர் அதை கண்டிக்கின்ற வகையில இந்த ஆர்ப்பாட்டத்தை பொதுச் செயலாளர் அவர்கள் இன்று தேதி அன்று அறிவித்தார். அதற்கு ஏற்ப காவல்துறையிடம் நாங்கள் அனுமதியையும் கொடுத்திருந்தோம். அதற்கு மறுப்பு தெரிவித்தார்கள் காவல்துறை. இருந்தாலும் கேட்டதற்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. எங்களுக்கு மேலிடத்திலிருந்து பிரஷர் வருகிறது, அதனால் நாங்கள் மறுக்கிறோம் என்று காவல்துறை அதை தெரிவித்த தெரிவிக்கின்ற நிலையிலே இந்த ஆர்ப்பாட்டம் மக்களுக்காக, அந்த காவல்துறைக்கு சேர்ந்துதான் நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். காரணம் என்ன? மருத்துவம் யாராக இருந்தாலும், இந்த முதலமைச்சராக உடல்நிலை சரியில்லாத இருந்தாலும் கூட அந்த மருத்துவ டாக்டர் தான் அருக வேண்டும். அதே போல இங்கே இருக்கின்ற மாநகரகம் வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், நான் இங்கே நான்கு மாவட்டங்களும் ஒன்றாக இருந்த வடார்காடு மாவட்டமாக இருந்த தலைநகரம், அந்த தலைநகரத்திலே ஒரு மருத்துவமனையை திறக்கிறார் ஒரு முதலமைச்சர் என்றால் அலங்கோலமாக பாதியில எந்த வேலையும் முடியாமல் மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை, படுக்கை இல்லை, பெட்டே கிடையாது. நேற்று நாங்கள் இங்கே எடப்பாடியார் அவர்கள் அறிக்கை விட்டதற்கு பிறகு அதிலே பக்கத்தில் இருந்த மருத்துவமனையில் இருந்து நான்கு பெட்டுகளை கொண்டு போய் அங்கே படுக்கை போட்டு அதில் நோயாளிகளை அங்கிருந்து இரண்டு பேர்களை படுக்க வைத்து செய்தியாக அவர்கள் இதை தெரி அங்கே தெரிவித்தார்கள். நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்க. இங்கே வந்திருக்கின்ற நிருபர்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும் இந்த வேலூரிலே என்ன அலங்கோலமான ஆட்சி அல நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மாநகராட்சியிலே என்ன அவல நிலை, எவ்வளவு ஊழல் உள்ள அங்கே நடக்கிறது. இது எல்லாம் நாங்கள் எடுத்து சொல்லுகிற நிலையத்தில் மக்கள் மன்றத்திலே கொண்டு வருகிற சட்டமன்றத்திலே எதிர்கட்சி தலைவராக இருக்கிற சட்டமன்றத்திலே எடப்பாடி அவர்கள் சொல்லுகிற வார்த்தையும் அங்கே எடு அங்கே சொல்ல சொல்லுவது சொல்லுவதையும் விட விடவில்லை. இதை மக்கள் மன்றத்தில் வருகிற போதும் சரி, மக்கள் மன்றத்திலேயும் நாங்கள் சொல்லக்கூட நிலையை சொல்லாத நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இதுதான் திமுகவுடைய அராஜக ஆட்சி, அலங்கோலமான ஆட்சி, கொடுங்கோல ஆட்சி, மக்கள் விரோதமான ஆட்சி. இந்த ஆட்சி அகல வேண்டும், அகற்ற வேண்டும் என்றால் எடப்பாடியார் அவர்கள் நேற்று முன்தினம் சுற்று சூறாவளி சுற்றுப்பயணமாக கோயம்புத்தூர் மாவட்டத்திலே ஆரம்பித்திருக்கிறார். நல்ல வரவேற்போடு, மக்கள் ஆரவாரத்தோடு, மக்கள் அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நிலையிலே மக்கள் அவர்களுக்கு அங்கே அவர் திமுக ஆட்சியில் இருக்கிறவர்களுக்கு ஜுரம் வந்து விட்டது போலுது. அதனால்தான் நான் எங்களை ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டாம் என்ற நிலையை உருவாக்கி இப்போது எங்களை தடுத்த தடுக்கிற நிலையாக அவர்கள் கைது இங்கே கைது செய்து எங்களை காவல்துறை காவல்துறை அழைத்து செல்கிறது என்பதை இதை முழுமையாக அரசு ஆளுகிற திமுக அரசை முழுமையாக வன்மையாக எங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணன் எடப்பாடியா, அண்ணன் எடப்பாடியா, அண்ணன் எடப்பாடியா, அண்ணன் எடப்பாடியா, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவி அம்மா.
காவல்துறையோட நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க சார்?
காவல்துறை தான் ஏவல் துறை இருக்குது.
சார் ஒரு நிமிஷம் இருங்க.
ஸ்டாலினுடைய ஏவல் துறையே காவல்துறை. அவங்க நடவடிக்கை என்ன பண்ண சொல்ற?
சார் ஹாஸ்பிட்டலே சார்
அவங்க நட அவங்க அவங்க கடமையை அவங்க செய்யறாங்க. இருந்தாலும் மேல இடத்துல பிரஷர்ன்றத ஒரு நிலையில அவங்க எங்களை எந்த செயலும் செயல்பட விடாத வருகிற ஆட்களை பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நாலு பேர் மூன்று பேர் ஒன்றுக்கு ஒன்னாவே அதுக்கு ஏற்ப காவல்துறை வேனில் ஏற்றி அரெஸ்ட் பண்றாங்க. இங்க கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூடினாங்க, நாங்களா இல்லை, ஐம்பதாயிரத்து மேல இந்த மருத்துவமனையை பாதியிலே திறந்துட்டாங்க. இது அரசாங்கத்துக்கு தெரிவிக்க வேண்ட என்ற பொதுமக்கள் வந்தாங்க அங்க ஆர்ப்பாட்டத்திற்கு, அவர்களையும் அரசு பண்றாங்க. கட்சிக்காரன் அரசு பண்ற நியாயம். பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிற பொதுமக்களையும் அரசு பண்ற ஒரு அவல நிலையான திமுக அரசு கொடுங்கால ஆட்சி இது என்பதை இங்க தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் இருக்கு சார்.
ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் இருக்கு, டாக்டர் இல்ல. ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஹாஸ்பிட்டல் இருக்கு, டாக்டர் இல்ல. ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணாரு, நர்ஸ் கிடையாது.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அராஜக திமுக அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அராஜக திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கை கை தூக்காத.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அராஜக திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
பொதுச் செயலாளர் எடப்பாடியார், கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார்.
அடக்குமுறை, திமுகவின் அடக்குமுறை, திமுகவின் அடக்குமுறை, திமுகவின் அடக்குமுறை. எடப்பாடியார், எடப்பாடியார். சேது, தண்ணி விட மயக்கம் வருது, தண்ணி கொஞ்சம். நான் கை தூக்காதண்ணா, இப்படி வேணாம், அப்படி கொஞ்சம் இறங்கிண்ணா, இல்லை கீழே இறங்கிண்ணா. மணிண்ணா, மணிண்ணா, ஆ மணிண்ணா.
வாழ்க, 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 ஒழிக, ஒழிக,